பாஜகவின் அடியாள் போல் செயல்படும் அமலாக்கத்துறை கவலை தெரிவித்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள். அடுக்கடுக்கான கேள்விகளை முன்வைத்த உச்சநீதிமன்றம். நரேந்திரா மண்டையில் மாபெரும் இடியை இறக்கியிருக்கிறது உச்சநீதிமன்றம். விரைவில் அமலாக்கத்துறைக்கு கிடுக்குப்பிடி. நரேந்திராவின் சித்து விளையாட்டுகள் அனைத்தும் அடுத்த மூன்று மாதங்களுக்குள் அம்பலப்படும். இந்த தகவல்கள் குறித்து தான் இந்த காணொலியில முழுசா பார்க்க போறோம். மறக்காம Maichennai three sixty சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கன்னு கேட்டுக்கொள்கிறோம் தோழர்களே. Maichennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். உச்சநீதிமன்றம் டெல்லி முதல்வர் அரவிந்த் அவர்களுக்கு ஜாமீன் வழங்கியுள்ளது. அது மட்டும் இல்லாம அது மட்டும் இல்லாம அரவிந்த் அவர்களுடைய வழக்கை ஒட்டி அமலாக்கத்துறையையும் ஒன்றிய அரசாங்கத்தையும் நீதிபதிகள் கேட்ட கேள்விகள் தான் இப்போது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த விஷயமாக பார்க்கப்படுது. ஏன்னாக்கா தற்போதைய இந்திய ஒன்றிய அரசிற்கு அமலாக்கத்துறை அடியாட்கள் போல செயல்படுதா அப்படின்ற ஒரு கேள்வியை வந்துட்டு உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் அமலாக்கத்துறையை பார்த்து கேட்டிருக்கிறாங்க. உச்ச நீதிமன்றம் எழுப்பிய இந்த கேள்வியால பாத்தீங்கன்னாக்கா நரேந்திர அரசு வந்துட்டு அப்பட்டமாக அம்பலப்பட்டு இருக்குது இந்திய மக்கள் மத்தியில. கடந்த ஒரு வருடத்திற்கு மேலாக மணிஷ் சிசோடியா அவர்கள் அமலாக்கத்துறையால கைது செய்யப்பட்டு தொடர்ந்து சிறையிலேயே இருக்கிறாரு. ஆனா அவருடைய வழக்குல எந்த ஒரு சிறு ஆதாரத்தையும் இதுவரைக்கும் அமலாக்கத்துறை காட்டவே இல்லை. எப்படி நம்ம ஊர்ல செந்தில் பாலாஜி அவர்களை வந்துட்டு அமலாக்கத்துறை வந்துட்டு கைது செய்து எந்த ஆதாரங்களையும் நீதிமன்றத்தில் காட்டாம தொடர்ந்து அவருக்கான ஜாமீன் கூட கிடைக்கிறதுக்கு முட்டுக்கட்டைகள் போடுறாங்களோ அதே போலதான் மணிஷ் சிசோடியா விஷயத்திலையும் அமலாக்கத்துறை தொடர்ந்து செயல்படுகிறது. ஏற்கனவே எல்லாரும் சொன்னாங்க, மணிஷ் சிசோடியா அவர்களிடம் இந்திய ஒன்றியத்தை ஆளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி அமலாக்கத்துறையின் மூலமாக பாரதிய ஜனதா கட்சியில் அவரை இணைத்துக் கொண்டு அரவிந்த் அவர்களையும் ஆம் ஆத்மி கட்சி மீதும் பழிய போடுவதற்கான பேரங்கள் பேசினாங்க அப்படின்றது குறித்து ஏற்கனவே ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் அமலாக்கத்துறையின் மீது இருந்தது. அதே போலதான் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு அதே போன்ற நெருக்கடியை தான் அமலாக்கத்துறை கொடுத்துட்டு இருக்கிறது. இதையெல்லாம் வைத்துக் கொண்டுதான் உச்ச நீதிமன்றம் இந்த மாதிரி கேள்விகளை அமலாக்கத்துறையை பார்த்து எழுப்பியிருக்கிறதாக அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. ஏன்னாக்க இவர்கள் மீது வைக்கப்பட்ட அனைத்து குற்றச்சாட்டுகளுக்கு எந்த ஒரு ஆதாரத்தையும் அமலாக்கத்துறை வந்துட்டு காட்டுறதில்லை. நாம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், அமலாக்கத்துறை ஒருவரை வந்து குற்றம் சாட்டி கைது செய்தாக்கா குற்றம் சாட்டப்பட்டு கைதானவர் தான் தன்னை நிரபராதின்னு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இருக்கே தவிர அமலாக்கத்துறை அவர் குற்றவாளிதான் சொல்லிட்டு நிரூபிப்பதற்கான எந்த ஆதாரங்களையும் சமர்ப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லாத காரணத்தினால அமலாக்கத்துறை வந்து பாத்தீங்கன்னாக்கா பாரதிய ஜனதா கட்சி என்ன சொல்லுதோ அது போல செயல்பட்டு இருக்கின்ற விமர்சனங்கள் ஏற்கனவே சமூக வெளிகளில் இருந்தது. அந்த விமர்சனங்களை உண்மையாக்குவது போலத்தான் இப்பொழுது உச்ச நீதிமன்றமே அமலாக்கத்துறையை பார்த்து குட்டு வச்சு இந்த மாதிரி கேள்விகளை எழுப்பியிருக்கிறாங்க. அந்த விமர்சனங்களை ஒருவித நியாயம் இருக்குதுன்னு சொல்லிட்டு மக்களே உணரக்கூடிய அளவுக்கு தான் இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் அமலாக்கத்துறையை பார்த்து எழுப்பியிருக்க கேள்விகளை பார்க்கும்போது தெரியுது. ஏன்னாக்கா கடந்த காலங்களில் ஒன்றிய பிரதமர் நரேந்திரா அவர்களால பல லட்சம் கோடி ரூபாய்க்கு ஊழல் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டவர் தான் தேசியவாத காங்கிரஸ் கட்சியில இருந்த திரு அஜித் பவார் அவர்கள். மகாராஷ்டிராவுக்கு போயிட்டு நேரடியாகவே நரேந்திரா அவர்கள் அவர் மீது பொது மேடையிலே வந்துட்டு அவர் மீது விமர்சனங்கள் வைத்து குற்றச்சாட்டுகள் சுமத்தினாரு. ஆனா அதுக்கப்புறமேட்டு அமலாக்கத்துறை அவர் மேல வந்துட்டு நடவடிக்கை எடுத்தாங்க. உடனடியாக அவர் தேசியவாத காங்கிரஸ் கட்சியை பிரித்து கொண்டு பாரதிய ஜனதா கட்சி சொல்வது போல் செயல்படுகிறேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமேட்டு பாத்தீங்கன்னாக்கா அவர் மீது அமலாக்கத்துறை போட்ட அத்தனை வழக்குகளும் நீர்த்து போயிடுச்சு. குறிப்பாக பிரபுல் பட்டேல் மீது அமலாக்கத்துறை வந்து தொடர்ந்த அத்தனை வழக்குகளும் பாத்தீங்கன்னாக்கா காணாம போயிடுச்சு இன்னைக்கு. அதே போலதான் ஏக்நாத் அவர்கள் மீது இருந்த அத்தனை வழக்குகளையும் அமலாக்கத்துறை காணாம போக வச்சிருச்சு. ஜெகன்மோகன் அவர்கள் மேல இருந்த வழக்குகளும் காணாம போயிடுச்சு. ஏங்க, நடந்து முடிந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலிலேயே ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சிருந்தாரு. அதாவது அதானி அம்பானி கிட்ட இருந்துட்டு காங்கிரஸ் கட்சி பணம் வாங்கி இருக்குது, அது வந்துட்டு கருப்பு பணம். அந்த கருப்பு பணம் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா டெம்போ மூலியமா காங்கிரஸ் கட்சிக்கு வந்து போயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா மூன்றாவது முறையாக ஒன்றிய பிரதமராக நரேந்திரா அவர்கள் பதவியேற்ற பிறகு அவர் சொன்ன அந்த குற்றச்சாட்டு குறித்து ஏன் அவர் வந்துட்டு அமலாக்கத்துறை கிட்ட சொல்லி எந்த ஒரு வழக்கும் பதிவு செய்யல? ஏன் வந்துட்டு அமலாக்கத்துறை இதுவரைக்கும் அதானி மீதோ அம்பானி மேல நரேந்திரா அவர்கள் குற்றம் சாட்டிய காங்கிரஸ் கட்சியின் மீது எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காம அமைதி காக்குறாங்க? இந்த விஷயங்களை எல்லாம் வைத்து பார்க்கும் போதே நல்லா தெரியுது, ஒண்ணு பாரதிய ஜனதா கட்சியோட இணைந்து போகணும், இல்ல பாஜகவோட கூட்டணியில இருக்கணும், இல்லைனாக்கா பாரதிய ஜனதா கட்சி எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகளுக்கு அவர்கள் கொண்டு வரக்கூடிய மசோதாக்களுக்கு நாடாளுமன்றத்துல எந்தவித எதிர்ப்பும் தெரிவிக்காம ஆதரவு கொடுக்கணும். இதெல்லாம் யார் செய்யறாங்களோ அவர்கள் மீது அமலாக்கத்துறையோ வருமான வரித்துறையோ எந்த ஒரு நடவடிக்கையும் அவர்கள் மீது எடுக்க மாட்டார்கள் என்ற செய்தி இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தாலே கேட்கப்படுது. அப்படின்ற அளவுக்கு இன்னைக்கு இந்த தீர்ப்பு வந்துட்டு வந்திருக்குதுன்னு சொல்லலாம். டெல்லி மதுபான கொள்கை வழக்குல தான் அமலாக்கத்துறை வந்துட்டு அரவிந்த் மீது தொடுத்த வழக்குக்கு தான் இப்பொழுது உச்ச நீதிமன்றம் வந்து ஜாமீன் கொடுத்திருக்குது. ஆனாலும் அரவிந்த் அவர்கள் மேல சிபிஐ மற்றொரு வழக்கில் அவரை கைது செய்திருப்பதால இப்போதைக்கு அரவிந்த் அவர்களால வெளிவர முடியாத சூழல் தான் இருக்குது. இந்த வழக்கே பாத்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க அரசியல் பழிவாங்கும் நோக்கத்தோடு தான் போடப்பட்ட வழக்கு. அதனாலேயே வரப்போகின்ற மூன்று மாநில சட்டமன்ற தேர்தல்களிலும் பாரதிய ஜனதா கட்சியோட தோல்வி வந்துட்டு எதிரொலிக்கும். இந்த விஷயத்துல இந்தியா கூட்டணி வலுவாக இருப்பதனால ஜார்க்கண்ட், ஹரியானா, மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள்ல ஆம் ஆத்மி கட்சியினுடைய பிரச்சாரம் ரொம்ப தீவிரமாக இருக்கும். அது மட்டும் இல்லாம அரவிந்த் அவர்கள் வெளியே இருந்தாருனாக்கா இந்த சமயத்துல அவர் மேற்கொள்கின்ற பிரச்சாரங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ஹிந்தி பெல்ட்டா இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல மிக வேகமாக எதிரொலிக்கும். அது மட்டும் இல்லாம ரொம்ப தீவிரமாகவும் ஆழமாகவும் சவுக்குல அடிச்ச மாதிரி செவுட்டுல அடிச்சது போல நரேந்திராவையும் பாஜகவையும் துணிந்து கேள்விகளால் துளைத்தெடுப்பவர் தான் அரவிந்த் அப்படின்றதுனாலேயே பாரதிய ஜனதா கட்சி அரவிந்த் அவர்கள் தொடர்ந்து சிறையிலே இருக்கணும்னு நினைக்குது. அதற்கு தகுந்தாற் போலவே அமலாக்கத்துறையும் சிபிஐயும் வருமான வரித்துறையும் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய கண்ணசைவுக்கு, பிரதமர் நரேந்திராவுடைய கண்ணசைவுக்கு ஏற்றாற் போல செயல்படுறாங்க. இன்னைக்கு இருக்க சூழல்ல நரேந்திராவும் அமித்ஷாவும் அமலாக்கத்துறை, சிபிஐ, வருமான வரித்துறை போன்ற தன்னாட்சியாக செயல்படக்கூடிய விசாரணை அமைப்புகளை முழுக்க முழுக்க எதிர்கட்சிகளை பழிவாங்குவதற்கான அரசு காரணங்களுக்காகவே பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. அதுவும் கடந்த பத்து ஆண்டுகளா பாத்தீங்கன்னாக்கா அமலாக்கத்துறையும் வருமான வரித்துறையும் சிபிஐயும் முழுக்க முழுக்க எதிர்கட்சிகளை தான் குறிவைத்து கொண்டு அவர்களை டார்கெட் செய்து பழி வாங்கிட்டு இருக்காங்க பாஜக மற்றும் நரேந்திராவின் கண்ணசைவோடு. இதனாலே பாத்தீங்கன்னாக்கா நாட்டினுடைய பாதுகாப்பு போன்ற விஷயங்கள்ல நரேந்திர அரசு ஏகப்பட்ட கோட்டையை விட்டுட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் சீனா வந்துட்டு இந்திய எல்லைகளை ஆக்கிரமிப்பு பண்ணிட்டே இருக்குது. அதை பத்தியெல்லாம் கவலை கொள்ளாத நபராக ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வழக்கம் போல வேர்ல்டு டூருக்கு தான் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. சமீபத்துல கூட நரேந்திரா அவர்கள் ரஷ்யா மற்றும் ஆஸ்திரிய நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்த போது ரஷ்ய அதிபரோடு நரேந்திரா காட்டிய நெருக்கமானது உலக நாடுகளை அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்குது. இதனால பாத்தீங்கன்னாக்கா உலக நாடுகள்ல குறிப்பாக அமெரிக்கா, இங்கிலாந்து, உக்ரைன் போன்ற நாடுகள்ல இருந்துட்டு நரேந்திரா கடுமையான கண்டனங்களை வந்துட்டு வாங்கிட்டு இருக்கிறாரு. நரேந்திரா அவர்களுடைய இந்த பயணம் என்பது நிச்சயமாக இந்திய நாட்டின் வளர்ச்சிக்கான பயணமாக இல்லை. அவருடைய பணக்கார நண்பர்களுக்கு அதை எல்லாத்தை விட முக்கியமாக அவருடைய முதலாளி விசுவாசத்தை காட்டுவதற்கு நரேந்திராவின் முதலாளிகளான கார்ப்பரேட் கம்பெனிகளின் நலனுக்காகத்தான் இந்த போன்ற சுற்றுப்பயணங்களை வந்துட்டு நரேந்திரா அவர்கள் மேற்கொள்கிறார் என்பது இந்திய மக்களும் ரொம்ப ஈஸியாவே புரிஞ்சுக்கிட்டாங்க. நரேந்திரா அவர்கள் தொடர்ந்து சொல்லுவார் இல்லைங்களா, தொடர்ந்து பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இருபத்தி மூணு மணி நேரம் உழைக்கிறேன், இருபத்தி நாலு மணி நேரமும் உழைச்சிக்கிட்டே இருக்கேன் உழைச்சிட்டு இருக்கேன் பீலா விட்டுட்டு இருப்பார் இல்லைங்களா. அவர் அப்படி உழைப்பது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களை போன்ற நம்ம என்னை போன்ற உழைக்கின்ற நடுத்தர ஏழை எளிய மக்களுக்காக எப்பொழுதும் இல்லை. அவர் வந்துட்டு முழுக்க முழுக்க கார்பரேட் முதலாளிகளுக்காக மட்டுமே இந்த ஆட்சியை நடத்திட்டு இருக்கிறார். அவர்களுடைய நலனை பேணி காப்பதற்காக அவர் தொடர்ந்து உழைத்து கொண்டிருக்கிறாரே தவிர நமக்காகவோ இந்திய நாட்டுக்காகவோ இந்திய நாட்டு மக்களுக்காகவோ துளியும் இல்லை என்பதில் எந்தவித சந்தேகமும் தேவையில்லை. ஏற்கனவே நரேந்திரா அவர்கள் ரஷ்யாவோடு நெருக்கம் காட்டுவதற்கு அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் பிரான்ஸ் மற்றும் அமெரிக்காவில நரேந்திரா அவர்களுடைய ஆட்சியில் அந்த நாடுகளோடு சம்பந்தப்பட்ட ஊழல் வழக்குகள்லாம் நிலுவையில இருக்குது. குறிப்பாக ரஃபேல் ஊழல், அதானி ஊழல் இதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அமெரிக்காவிலையும் பிரான்ஸ்லையும் நிலுவையில இருக்குது. இந்த சூழல்ல தான் இப்பொழுது பிரான்ஸ்லயும் இங்கிலாந்துலயும் ஆட்சி மாற்றம் நடந்திருக்குது. அது மட்டும் இல்லாம அதே போல அமெரிக்காவிலும் ஆட்சி மாற்றம் ஏற்படும்.
திரு ஜோ பைடன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆட்சியிலிருந்து நீக்கப்பட்டு மீண்டும் ட்ரம்ப் அவர்களே அங்க அதிபராக வருவாரு அப்படின்லாம் சொல்லப்பட்டு இருக்குது. இப்படி ஒரு சூழல் மாறுச்சுனாக்கா அடுத்த ஒன்றரை வருஷத்துக்குள்ள கடந்த பத்து ஆண்டுகளில் இந்திய எல்லைகளை தாண்டி நரேந்திராவும் பாஜகவும் அதானி அம்பானிக்காக செய்த ஊழல்கள் மற்றும் முறைகேடுகள் எல்லாமே வெளிவர ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் திறனாய்வாளர்கள் சொல்றாங்க. இந்த நிலையில தான் அரவிந்த் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட இடைக்கால ஜாமீனில் உச்ச நீதிமன்றம் அமலாக்கத்துறையை பார்த்து கேட்ட கேள்விகளும் அது மட்டும் இல்லாம அது குறித்து கூறிய கருத்துக்களும் பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்படுது. டெல்லி முதல்வர் அரவிந்த் அவர்கள் கைது செய்யப்பட்ட நாளிலிருந்தே அவர் முதல்வர் பதவியை ராஜினாமா செய்யணும்னு சொல்லிட்டு பலரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுலயும் குறிப்பாக பண மோசடி வழக்குல வந்துட்டு கைது செய்யப்பட்டிருக்கும் அரவிந்த் அவர்கள் உடனடியாக முதல்வர் பதவி ராஜினாமா செய்யணும்னு சொல்லிட்டு தொடர்ந்து பாஜக பேசிக்கிட்டே இருக்குது. இருந்தாலும் அரவிந்த் அவர்கள் எக்காரணம் கொண்டு முதல்வர் பதவியை ராஜினாமா செய்ய மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து ஆம் ஆத்மி கட்சி சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னாக்கா அரவிந்த் அவர்கள் மேல வந்துட்டு குற்றச்சாட்டுகள் தான் வைக்கப்பட்டிருக்கே தவிர அவர் குற்றவாளி என்று நிரூபிக்கப்படவில்லை. அதுவும் இவர்கள் வைத்திருக்க குற்றச்சாட்டுகள் எல்லாமே உண்மைக்கு புறம்பானவை அப்படின்னு சொல்லிட்டு ஆம் ஆத்மி தரப்புல வந்துட்டு சொல்லப்படுது. இதனாலேயே பாத்தீங்கன்னாக்கா அரவிந்த் அவர்களை இதனாலேயே பாத்தீங்கன்னாக்கா அரவிந்த் அவர்களை வந்துட்டு டெல்லி முதல்வர் பதவியில இருந்துட்டு விலக உத்தரவிடக் கோரி டெல்லி உயர்நீதிமன்றம் மற்றும் உச்ச நீதிமன்றத்துல பொதுநல வழக்குகள்லாம் தொடரப்பட்டது பாஜகவினர் தரப்புல. இது தொடர்பான ஒரு வழக்கை தான் கடந்த மே மாதமே உச்ச நீதிமன்றம் சட்டத்துல இதுக்கு இடமில்லைன்னு சொல்லிட்டு அந்த மனுவை வந்துட்டு தள்ளுபடி செஞ்சது. அதே போல டெல்லி உயர் நீதிமன்றமும் பாத்தீங்கன்னாக்கா இதே போல தாக்கல் செய்யப்பட்ட மூன்று வழக்குகளை வந்துட்டு தள்ளுபடி செஞ்சுட்டாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல டெல்லி முதல்வர் அரவிந்த் அவர்கள் மதுபான கொள்கை வழக்கு மட்டும் இல்லாம இன்னொரு வழக்கை எதிர்கொண்டிருந்தாரு. அப்போதும் பாத்தீங்கன்னாக்கா திரு அரவிந்த் அவர்கள் முதல்வர் பதவியில வந்துட்டு விலக வைக்க உத்தரவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வழக்குகள் தொடரப்பட்டது. அந்த மனுவை தள்ளுபடி செய்த நீதிபதி வழக்கு விசாரணை நடந்துட்டு இருக்குது, விசாரணையின் முடிவில் ஒருவேளை அரவிந்த் அவர்கள் வழக்கில் இருந்து விடுவிக்கப்பட்டால் நீங்கள் என்ன செய்வீர்கள் அப்படின்ற ஒரு கேள்வியை வந்துட்டு நீதிபதி அவர்கள் வந்துட்டு எழுப்பியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒரு மாநிலத்தின் முதல்வராய் இருக்கிறாரு, அவருக்குன்னு சில உரிமைகள் இருக்குது. தொண்ணூறு நாட்களுக்கு மேலாக அவர் சிறையில் இருக்கிறாரு, அதுவும் குற்றம் சாட்டப்பட்ட ஒருவராக இருக்கிறாரு. அவரை கைது செய்துதான் விசாரணை நடத்த வேண்டும் என்பதை ஒருபோதும் நாங்கள் அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொல்லிதான் அரவிந்த் அவர்களுக்கு இந்த இடைக்கால ஜாமீன் வந்துட்டு கொடுக்கப்பட்டிருக்குது. ஏற்கனவே பாத்தீங்கன்னாக்கா இதே போலதான் பாஜகவின் தூண்டுதலால பாஜகவின் வஞ்சகத்தால கைது செய்யப்பட்டாரு ஜார்க்கண்ட் மாநிலத்துடைய முதல்வர் திரு ஹேமந்த் சோரன் அவர்கள். அவர்களும் பாத்தீங்கன்னாக்கா உச்ச நீதிமன்றத்தால ஜாமீனில் விடுவிக்கப்பட்டு வெளியில வந்துட்டாரு. கூடிய விரைவிலேயே அரவிந்த் அவர்களும் சிபிஐ வழக்கிலையும் வந்துட்டு வெளியே வந்துருவாருன்னு எதிர்பார்க்கப்படுது. அக்டோபர் மாதம் ஜார்க்கண்ட், ஹரியானா, ஜம்மு காஷ்மீர் மாநிலங்கள்ல தேர்தல் நடக்க இருக்குது. இந்த மூணு மாநில தேர்தல்கள்லயும் பாஜக மண்ணை கவிச்சுனாக்கா நரேந்திரா அவர்களுடைய பதவிக்கு ஆப்பு தான் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் தேவையில்லைன்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சகர்களும் அரசியல் திறனாய்வாளர்களும் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன நடக்குது என்பது குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே. மறக்காம Maichennai three sixty சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கன்னு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம் தோழர்களே.
வன்னியர் சமுதாயத்தின் மக்களை திமுக பழி வாங்குதுன்னு சொல்றீங்களே, அவர் வாய் கூசுல உங்களுக்கு அன்புமணி, மிஸ்டர் அன்புமணி, உங்களுக்கு வாய் கூசுல சொல்லாமா அந்த வார்த்தையை? இது ஜெயலலிதா பார்த்து சொல்லணும், எம்ஜிஆர் பார்த்து சொல்லணும், எடப்பாடி பழனிசாமி பார்த்து சொல்லணும். பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுக்குறோம்னு சொல்லி வன்னியர்கள் ஓட்டை வாங்கி வன்னியர்களை ஏமாத்தனா எடப்பாடி பழனிசாமி பார்த்து சொல்லணும், வன்னியர்களை ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லி அதிமுக பார்த்து சொல்லணும், திமுக பார்த்து சொல்லாமா? வன்னியர் சமுதாயத்தின் மக்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் நன்மை செய்த ஒரே தலைவன் இந்த உலகத்தில் ஓய்வுக்கே ஓய்வு கொடுத்து.